ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ணையில் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பழைய அசாலோ தொட்டி வளர்க்குறதுக்காக ஒரு இடத்த செட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே எல்லாம் குப்பையாயிடுச்சு. சரி, இந்த இடத்த கொஞ்சம் சரி பண்ணி இதில் கொஞ்சம் காய்கறி வளர்க்கலாமேன்னு ஒரு ஐடியா பண்ணேன். அதனால தான் இன்றைக்கி வீடியோ ஃப ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ரெடி பண்ணி இதில் நம்ம உரம் மற்ற தேங்காய் நார் எல்லாம் போட்டு இந்த இடத்த காய்கறி வளர்க்குறதுக்காக எப்படி ரெடி பண்ணுறோன்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா குப்பையாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறோன்றத வரிசையாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓரளவுக்கு இந்த இடத்துல இருக்க பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் எடுத்தாச்சு. மற்ற காஞ்ச செடி இலை அதை எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து இந்த மண் எல்லாத்தையும் ஒரு சைடாக அந்த சைடு அந்த சைடு தொட்டிலையும் நிறையா மண் இருக்குது, செம்மண் கொட்டியிருக்கோம். அந்த மண்ணை எல்லாத்தையும் எடுத்து இந்த சைடு தொட்டியில் கொட்டி இந்த தொட்டி ஃபுல்லாக இந்த கட்டை செவுரு வரைக்கும் மண் வர மாதிரி கொட்டிட்டு அடுத்தடுத்து எல்லாத்தையும் பார்ப்போம் வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த இடத்துல மண்ணை ஃபில் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் இங்கே இருக்கிற மண்ணை நான் எடுத்து போட்டேன். இங்கே இருக்கிற மண்ணை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இங்கே போட்டேன். அப்புறம் மிச்சம் மண் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு தட்டாக இங்கே போட்டேன். அதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அங்கேருந்து இந்த கட்டை வரைக்கும் தான் மண் போட முடியும். இதுக்கப்புறம் போட முடியாது. ஏன்னா மண் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அங்கே. ஏன்னா நம்ம உரமும் ஒரு மூட்டை தான் வாங்கியிருக்கோம். ஒரு மூட்டைனா சின்ன மூட்டை தான் அது. அதே மாதிரி கோகோ பிட்டும் ஒரு கட்டி தான் இருக்குது நமக்கு. அதனால் இது அளவுக்கு போடுறதுக்கே சரியாயிரும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு இந்த கட்டை அளவுக்கு மண்ணை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா என்னென்னு பார்ப்போம். நான் ஒரு மணி நேரமாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தேன். அதனால் சின்னதாக ஒரு ஜூஸ் பிரேக் எடுக்கலான்ட்டு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜூஸை குடிச்சிட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இந்த இடத்த செட் பண்ணியாச்சு. இந்த இது வரைக்கும் கல் வச்சு ஃபுல்லாகவே செம்மண் போட்டாச்சு. இப்போ அங்கே வந்து இது தேங்காய் நார் வந்து தேங்காய் நார் கட்டியை ஊற வச்சுருக்கேன். அந்த ஊற வச்சதை அந்த தட்டில் எடுத்துகிட்டு வந்து இங்கே கொட்டணும் வரிசையாக. அதாவது குமிஞ்ச மாதிரி கொட்டணும், குமிச்சு வச்ச மாதிரி கொட்டிட்டு அடுத்து வந்து மண்புழு உரம் வாங்கி வச்சுருக்கேன். அதையும் கொட்டி எல்லாத்தையும் கலந்து அப்படியே நிறைய விடணும். வாங்க தேங்காய் நாரை கொட்டிடுவோம். பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் அங்கே ஊற வச்சு தேங்காய் நாரை அந்த தட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே கொட்டி ஒரு பக்கமாக குமிச்சிடணும். குமிச்சிட்டு அது மண்புழு உரம் இது ரெண்டுத்தையும் கலந்து அப்படியே மண்ணோட கலந்து விட வேண்டியதான்.
இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் நார் இந்த மாதிரி கட்டியாக வாங்கியாச்சு. ஒரு கட்டி ஒரு கட்டியை வாங்கி இதை நம்ம அப்படியே தண்ணியில் ஊற வைக்கிறோம். தண்ணியில் இப்படி ஒரு வாளியில் போட்டு தண்ணியை திறந்து விட்டு நல்லா ஊற வச்சிட்டோம்னா அது நல்லா ஊறி தனித்தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம மண்ணில் போட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான். இது வந்து லூஸ்லேயும் கிடைக்கும். இப்போ வந்து நிறையா இடத்துல கட்டி கட்டியாக தான் விற்கிறாங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சு அப்புறம் எடுத்து மண்ணில் போடலாம்.
இதுதான் நம்ம வாங்கியிருக்க மண்புழு உரம். இது பார்த்தீங்கன்னா முப்பது கிலோ மூட்டை. இதில் பாதி எடுத்து நான் மரக்கன்றுக்கெலாம் பாதி போட்டேன். மிச்சம் இருக்கிறத நம்ம காய்கறி வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ இதையும் தேங்காய் நாரையும் கொட்டி ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுவோம். இது ரெண்டுத்தையும் ஒன்றா கொட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இது மண்ணோட கலந்து விட்டுருணும். நான் கொஞ்சம் மண்புழு உரம் நிறையா போட்டேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. வாங்க பார்த்துக்கலாம். தேங்காய் நார் ஈரமாக இருக்கிறதுனால மண்ணெல்லாம் கொஞ்சம் சொத சொதன்னு ஒரு மாதிரி ஆகுது. கிட்டத்தட்ட காலையிலேருந்து எல்லாத்தையும் கலந்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னா இன்னும் சாப்பிடல மதியம், அதனால டயர்ட் ஆயிடுச்சு. இடையில ஒரே ஒரு ஜூஸ் தான் குடித்தேன், அவ்வளோதான். சரி, எப்படியாச்சும் கலந்துட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு அடுத்து என்னன்னு பார்ப்போம்.
அவ்வளோதான், இடத்த ரெடி பண்ணியாச்சு. செம்மண், தேங்காய் நார், அப்புறம் மண்புழு உரம், இது எல்லாத்தையும் கலந்து காய்கறி வளர்க்குறதுக்கான இடத்த சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த இடம் சூப்பராக இருக்குண்ணா. இதுக்கு முன்னாடி நிறையா ரெண்டு மூணு இடத்துல அங்கிட்டலாம் போட்டிருக்கேன் காய்கறி வளர்க்குறதுக்காக இதே செட்டப்பில். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணை பாருங்கள். இந்த மண்ணை வந்து கையை வச்சாலே அப்படியே சாஃப்டாக இருக்குது, உள்ளே போகுது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் விதை போட்டிங்கன்னா டக்குன்னு வளர்ந்துரும் விதை. நான் இப்போதைக்கு முள்ளங்கி விதை மட்டும்தான் வச்சுருக்கேன். பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல கிளியராக. செம்ம டயர்டாக இருக்குது, அதனால தான் பேச முடியல, டயர்டாக இருக்குது. பார்க்கறதுக்கு சின்ன இடம் மாதிரி தான் தெரியுது, ஆனால் மண்ணை கொட்டி பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. இப்போ வந்து இந்த இடத்த ரெடி பண்ணியாச்சு காய்கறி வளர்க்குறதுக்காக. இதோட அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன விதையெல்லாம் விதைக்க போகிறோம், அது எப்படிலாம் வளருதுன்றதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோ இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோலாம் காய்கறி வளர்க்குறது, அப்புறம் கோழி பண்ணை நாங்கள் வச்சுருக்கோம், அதெல்லாம் நாங்கள் எப்படி இப்படிலாம் பராமரிக்கிறோம், எப்படிலாம் கோழியெல்லாம் வளர்க்குறோன்றதை பற்றிலாம் போட்டிருப்போம். மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நல்ல வீடியோவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.